அதாவது மாமனாருக்கு ஜக்காத் கொடுக்கலாமான்னு கேட்குறாரு. தாராளமாக கொடுக்கலாம். மாமனார் ஏழையாக இருக்கிறாரு, ஜக்காத் வாங்குறது தகுதியாக இருக்கிறாருன்னா மாமனார் தாராளமாக ஜக்காத்து கொடுக்கலாம். சரி, இப்போ அந்த மாமனார் என்ன பண்ணாருன்னா, மருமகன் கொடுத்த ஜக்காத்தையே மருமகன் கொடுத்த ஜக்காத்தையே தன் மகள் ஒரே பொண்ணு தானே, மகளுக்கு அன்பளிப்பாக கொடுக்க கொடுக்குறாரு. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த காசில் இவருக்கு பிரியாணி வாங்கி போடுறாங்க. தன் மாப்பிள்ளைக்கு பிரியாணியோ கறியோ அதை வாங்கி போடுறாங்க. இப்போ இது சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம், தப்பு கிடையாது. எப்போது நீங்கள் உங்கள் மாமனாருக்கு உங்கள் ஜக்காத்தை நிறைவேற்றி முடிச்சிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அவருக்கு இப்போ இப்போ அவருக்கு சொந்தமான காசு, அந்த காசால் உங்கள் மகள் வழியாக இன்டைரக்டாகவோ இல்லை உங்களுக்கு நேரடியாகவோ அவர் தாராளமாக கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். அந்த பொருளை பயன்படுத்தலாம், சாப்பிடலாம், ஜ தப்பு இல்லை. ஆனால் இவர் மாமனார் கொடு, மாமனார் மாமனாரை ஜக்காத்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது, நான் உங்களுக்கு தருவேன், நீங்கள் என்ன பண்ண, நாளைக்கு அந்த பணத்தை உங்கள் மாப்பிள்ளை டெபாசிட் பண்ணிடணும். அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், எனக்கு வந்துடணும். இப்படின்னு செட்டிங் பண்ணால் அலையில நிற்க அல்ல நிற்க வச்சு தலையில் கொட்டுவான். அதனால் இந்த மாதிரி செட்டிங்லாம் பண்ணக்கூடாது. யதார்த்தமாக நீங்கள் மாமனார் கொடுத்துட்டீங்க, அந்த மாமனார் கொடுத்ததுக்கப்புறம் அவர் சொந்தமாகி போச்சு, அவர் என்ன பண்ணலாம், அவருக்கு உரிமை உண்டு. அவர் அதை திரும்ப உங்களுக்கு அன்பளிப்பாகவோ மகள் மூலமாக வந்தாருன்னா தாராளமாக பயன்படுத்தலாம், தப்பு இல்லை.